வணக்கம். Siragadikka Aasai சீரியலில் இனி என்ன நடக்க போகுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இங்கே பரசு கல்யாண ஏற்பாடுகள் எல்லாம் ரொம்ப சிறப்பாக பண்ணுறாங்க. அப்போது மாப்பிள்ளை வீட்லேயும் எப்படி நடக்கும் எது நடக்குன்னு கேட்குறாங்க. அப்போ தாய் மாமா பேசுகிறாங்க, கல்யாண ஏற்பாடை ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்கோம் அண்ணாச்சி, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க அப்படிங்கிறாங்க. ஐயா, என்னோடய செலவை நீங்கள் சுத்தமாகவே சுருக்கிட்டீங்க, ஏன் ஏன் அப்படி பண்ணுறீங்க அப்படிங்கிறாங்க. ஐயா, பொண்ணு நல்ல பொண்ணாக வளர்த்து வச்சுருக்கீங்க. எங்கள் அப்பா அம்மா விருப்பம், பையனோட அப்பா அம்மா விருப்பம், அதை தான் கல்யாணம் முடிக்கணும்னு சொல்லி உங்கள் பொண்ணு ரொம்ப தெளிவாக பேசியிருக்கு. இப்படி உள்ள பிள்ளைகள் வீட்டுக்கு வர நாங்கள் தான் கொடுத்து வச்சுருக்கணும். எங்களுக்கு இருக்கிறது ஒரே பையன் தானே, நாங்கள் எதுக்கு ரொம்ப ஆசைப்படணும்? உங்களுக்கு ரெண்டு பொண்ணு இருக்குது, மூத்த பொண்ணு கஷ்டப்பட்டால் அவங்களுக்கு கொடுங்க. என் மருமகன் ரொம்பவே நல்லா இருக்கான், நான் உழைக்கிறதும் கூட அவனுக்கு தான். என்ன நிறைய பேர் கறிக்கடை வச்சுருக்கான் அப்படி இப்படின்னு சொல்லலாம், ஆனால் கறிக்கடையில் நல்லாவே வருமானம் இருக்குது. கல்யாண ஆஃபர்லாம் பார்த்தீங்கன்னா மாதத்துக்கு ஒன்று ரெண்டு வருது. அந்த ஒன்று ரெண்டு வந்தாலே கிட்டத்தட்ட எனக்கு ஒரு ஆர்டர்லேயே ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் லாபம் கிடைக்கும். தினம் ஒரு நாளைக்கு பத்தாயிரரூவா வருமானம் வரும். அப்போ மாதம் அதுவே மூணு லட்ச ரூபா ஆச்சு. இவ்வளோ பணமும் என் மருமகனுக்கு தான், எனக்கு தான் பிள்ளை இல்லையே, அதனால் நீங்கள் கவலைப்படாதங்க அப்படிங்கிறாங்க. ஐயா ரொம்ப சந்தோஷம் ஐயா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் வைக்கிறாங்க. அப்போ சரி ரைட்டு அண்ணாமலை வீட்டு வரைக்கும் போயிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை வீட்டுக்கு போகிறாங்க. போயிட்டு அண்ணாமலை அப்படிங்கிறாங்க. உடனே வா பரசு உட்காரு அப்படிங்கிறாங்க. பத்திரிக்கை எல்லாமே ரெடி பண்ணியாச்சு, மொதல் பத்திரிக்கை அப்படிங்கும்போது என்ன அண்ணாமலை நான் ஒத்தியில் வந்திருக்கேன்னு பார்க்குறியா? வேற ஒன்றும் இல்லை, என் வீட்டம்மா வந்து தலைவலிக்கு தலைவலிக்குன்னு ஒரு தைலம் ஒன்று தடவா பார்த்துக்கோ. முகம் கழுவும் போது அப்படியே அது கண்ணுக்குள்ளே இறங்கிட்டு நினைக்கிறேன், கண்ணையே முழிக்க முடியல. அப்போ நீ ஆஸ்பத்திரி எதுவும் கூப்பிட்டு போனியா அப்படிங்கிறாங்க. விஜயா முழிக்கிறாங்க. விசேஷ வீட்டில் நடக்கும்போது இப்படி ஆயிடுச்சா, ஏங்க இதுவே பெரிய அபசகுனம், அந்த கல்யாணம் எங்கே நடக்க போகுது அப்படின்னு சொல்லி விஜயா சொல்கிறாங்க. உடனே மனோஜ் சொல்கிறாரு, எங்கள் அம்மா சொன்னால் சரியாக தான் இருக்கும் அப்படிங்கிறாங்க. உடனே மனோஜ்கிட்ட முத்து சொல்கிறாரு, வாயை மூடிட்டு முதல்ல சும்மா இரு, அம்மா சொன்னது எல்லாமே சரியாக இருக்குமா அப்படிங்கிறாங்க. உடனே ஆமாடா அப்படிங்கிறாங்க. உன் பொண்டாட்டி தான் ஜிங்சா அடிச்சிட்டு இருப்பான், இப்போ நீ அடிக்க ஆரம்பிச்சிட்டியா அப்படிங்கும்போது முத்து என்ன பேசிகிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறாங்க. இல்லை நீங்கள் சாப்பிட்டா பண்ணுவீங்களா அதுக்கு தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறாங்க. ஒன்றும் சொல்ல வேணாம் அப்படிங்கிறாங்க. உடனே பரசு சொல்கிறாங்க, இங்கே பாரு அண்ணாமலை, மொதல் பத்திரிக்கை உனக்கு தான், என் வீட்டம்மாவோட வந்து கொடுத்துருக்கணும், அதுக்கு வாய்ப்பு இல்லை. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க எனக்கு எந்த செலவும் பண்ண வேணாம்னு சொல்லிட்டாங்க, அந்தளவுக்கு ரொம்ப நல்லவங்களாக இருக்காங்க. நான் நகைலாம் வந்து ரெடி பண்ணிட்டேன். அது போக என் மகா அக்கௌண்ட்டில் ஒரு முப்பது லட்ச ரூபா போட்டு வச்சுருந்தேன். அதை பணமாக எடுத்து வீட்டில் வச்சுருக்கேன். சரி எதுவும் கல்யாண தேவைக்கு நம்ம செலவு பண்ணலான்னு பார்த்து, ஆனால் அவங்க ஒரு செலவையும் கொடுக்க மாட்றாங்க. அப்படிங்கும்போது ரொம்ப நல்லது தானே அப்படிங்கும்போது உங்கள் பரசு மு பரசு சொன்ன உடனே மனோஜ் முழிக்கிறாரு. என்னது முப்பது லட்ச ரூபா இந்த பரசு மாமா எடுத்து கொண்டு பீரோவில் வச்சுருக்காரா அப்படின்னு சொல்லிட்டு உடனே சரி உன் வீட்டம்மாவுக்கு எப்படி இருக்குது கண்ணு அப்படிங்கிறாங்க. கண்ணவே முழிக்க முடியல, ஏன்னா நம்ம கல்யாணம் ஏற்பாடு பண்ணியிருக்கிறனால வீட்டையும் திறந்து வைக்க வேண்டியிருக்கனால இவர் வருவாங்க. இவருக்கு கண்ணே முழிக்க முடியாதனால யாரையும் வாங்க போங்கன்னு கேட்க முடியல. என்ன பண்ணுறது, பீரோ சாவிலேருந்து எல்லாமே திறந்து தான் வச்சுருக்கேன். ஆத்திர அவசரத்துக்கு முத்தோ மீனாவோ ஏதோ செலவுக்கு பணம் கேட்டால் கூட கொடுக்கணும்ல அப்படிங்கிறாங்க. உடனே விஜயா சொல்கிறாங்க, அவங்களுக்கு எதுக்கு கொடுக்கணும், அவங்க வீட்டில் வேலையாக பார்க்காங்க அப்படிங்கிறாங்க. என்னம்மா இப்படிலாம் பேசுகிறீங்க, கல்யாணத்துக்கு டெக்கரேஷன் வேலையிலேருந்து எல்லாமே மீனா தான் பண்ணுது, காருக்கு வந்து எல்லாமே முத்து தான் பார்க்குது, பூ அலங்காரம் எல்லாம் இவங்க தான் பார்க்குறாங்க, ஆத்திர அவசரத்துக்கு பணம் செலவு ஆகும்ல அப்படிங்கிறாங்க. பரசுமாமா தப்பாக நினச்சிக்காதீங்க, எங்ககிட்ட எல்லாமே இருக்குது, நாங்கள் வந்து அட்வான்ஸ் கொடுக்கறதோட சரி, அதுக்கப்புறம் நாங்கள் வேலையை முடிச்சுட்டு பணத்தை கொடுத்தா ஏற்றுப்பாங்க. மீனாவுக்கு பூவுக்கும் அப்படி தான், டெக்கரேஷன் வேலைக்கும் அப்படி தான். டிரைவிங் இதுக்கு மட்டும் நான் வந்து பெட்ரோல் போட எல்லாருக்கும் நான் காசு கொடுத்துட்டேன் அப்படிங்கிறாங்க. முத்து அது உனக்கு என்னப்பா சிரமம் அப்படிங்கிறாங்க. ஒரு சிரமம் இல்லை மாமா, நாங்கள் வீடு கட்ட வச்சுருந்த பணத்தை கொடுத்துருக்கோம், கடைசியில் கல்யாணம் முடிஞ்ச பிறகு உங்கள்கிட்ட நாங்கள் கேட்டு வாங்கிக்கிறோம். அப்படி பணம் எதுவும் வேணும்னா நான் உங்கள்கிட்ட கேட்குறேன் மாமா, நீங்கள் அதுக்கப்புறம் நீங்களே கொடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது அவசரம் இல்லை அப்படிங்கிறாங்க. உங்களை மாதிரி தங்கமான பிள்ளைகள் கிடைக்க மாட்டாங்க அண்ணாமலை, முத்து மீனா மாதிரி ஆட்கள் கிடைக்கலாம், ரொம்ப கொடுத்து வச்சுருக்கணும் அப்படிங்கிறாங்க. ஆமாம் ஆமாம், இப்படி ஓசியிலே செய்கிறதுக்கு உங்களை கொடுத்து தான் வச்சுருக்கணும் அப்படிங்கிறாங்க. உடனே அண்ணாமலை சொல்கிறாங்க, விஜயா நல்ல காரியத்தை சொல்ல வந்திருக்காங்க, எப்போவுமே நீ அபசகனமாக பேசுவியே, அதை மாதிரி பேசிகிட்டு இருக்காத அப்படிங்கிறாங்க. எப்பா அம்மா சொல்கிறது சரி தானே அப்படி இப்படின்னுட்டு விஜயாவுக்கு பண்ணிகிட்டு இருக்காங்க. இங்கே ரோகிணி சொல்கிறாங்க மனோஜ்கிட்ட, பாருங்களேன் அந்த பரஸ் அங்கிள் வந்து அண்ணாமலை மாமா கூட தான் வேலை பார்த்துருக்கு, ஆனால் மாமா கையில் பணம் இல்லை, ஆனால் அவங்ககிட்ட பணம் இருக்க தானே செய்யுது அப்படிங்கும்போது சரி அண்ணாமலை நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாங்க. ஆமாம் என்ன அப்படின்ட்டு இருக்கும்போது என்னது பேசிகிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும் அப்படின்னு சொல்லி விஜயா கேட்குறாங்க. இல்லை ஆண்டி, பரசு அங்கிளும் அண்ணாமலை அங்கிளும் ஒன்றா தான் வேலை பார்த்துருக்காங்க. பரசு அங்கிளுக்கு ரெண்டு பொண்ணு, மூத்த பொண்ணை கல்யாணம் முடிக்க அப்படின்னு முப்பது லட்ச ரூபாய்க்கு மேலே செலவு பண்ணியிருப்பாங்க. இப்போ ஒரு முப்பது லட்ச ரூபா வச்சுருக்கேன்னு சொல்கிறாங்க, அது எப்படி அப்படிங்கிறாங்க. உங்கள் மாமனுக்கு பிழைக்க தெரில, ரெண்டு ரூபா காசு யார்ட்டையும் வாங்க மாட்டார். அந்த பரசு அப்படி கிடையாது, ரொம்ப நேர்மையான ஆள் அப்படி இப்படின்னு இவர் சொல்லுதாரு. இவ்வளோ பணம் ஆகுதுன்னா அவர் என்ன கையை நீட்டாமையாக இருந்திருப்பார் அப்படிங்கிறாங்க. உடனே அண்ணாமலை வராங்க, விஜயா என்னத்தை பேசிகிட்டு இருக்க அப்படிங்கிறாங்க. ஏங்க அவரும் உங்கள் கூட தானே வேலை பார்த்தாரு, கையிலேயே முப்பது லட்ச ரூபா பணம் வச்சுருக்காராம், அப்போ நகை எவ்வளோ வச்சுருப்பார், மூத்த பொண்ணுக்கு முப்பது லட்ச ரூபாய்க்கு மேலே செலவு பண்ணியிருப்பார், இவ்வளோ பணம் எப்படிங்க வந்துச்சு? நீங்கள் மனோஜ்ட்ட இருபத்தேழு லட்சம் கொடுத்தேன் கொடுத்தேன் கொடுத்தேன்னு சொல்லிட்டு இருக்கீங்க, ஆனால் அவர் பணம் வச்சுட்டு தானே செய்தார் அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு விஜயா, பரசு கிராமத்தில் உள்ள பூர்வீக வீட்டை இடத்தெல்லாம் விற்றுட்டான். அந்த பணம் அவன் கையில் இருந்துச்சு. அதை கையில் வச்சுக்கிட்டு இருக்காத, உன் பிள்ளைகள் அக்கௌண்ட்டில் போட்டு போய் கல்யாணத்துக்கு ஆகும்னு நான் தான் சொன்னேன் என்ன அப்படிங்கிறாங்க. ஓ அப்படியா, அப்போ ஏங்க கிராமத்தில் உள்ள இடத்தெல்லாம் விற்றா அவங்க அக்கௌண்ட்டில் தானே போட்டு வைப்பீங்க, இல்லை என் அக்கௌண்ட்டில் தானே போட்டு வைப்பீங்க அப்படிங்கிறாங்க. உடனே ஆமாம் விஜயா, எங்கள் அம்மாட்ட சொல்லுதேன், அம்மா கிராமத்தில் உள்ள இடத்தெல்லாம் விற்று விஜயா அக்கௌண்ட்டில் பணம் போட்டு வைக்கணும்னு சொல்லுதா அப்படின்னு சொல்லுது. எங்கள் அம்மா உன்ட்ட கரெக்டாக பேசுவாங்க அப்படிங்கிறாங்க. ஏங்க நீங்கள் சும்மா இருங்க, ஏற்கனவே அத்தை என் மேலே கோவத்தில் இருப்பாங்க, இதில் நீங்கள் ஏதாவது சொல்ல போ அவங்க எதுவும் சொல்ல போகிறாங்க அப்படிங்கிறாங்க. தெரிஞ்சால் சரி தான் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை போயிடுறாங்க. பின்னாடியே முத்து போகிறாங்க. எப்பா பரசு அங்கிள் வந்து ரொம்ப சங்கடப்பட்டு தான்ப்பா கல்யாணம் முடிக்கிறாரு, அம்மாவை ஏன்பா இப்படி பேச விட்ற அப்படிங்கிறாங்க. டேய் முத்து, யார் மனசையும் கஷ்டப்படுத்தாம அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கூட அவளுக்கு அறிவு இல்லை. அவள் இடத்துல போய் நம்ம யோசிக்க முடியாது. கல்யாணத்துக்கு இந்த விஜயாவை கூப்பிட்டு போகாமல் இருந்தாலே ரொம்ப நல்லது அப்படிங்கிறாங்க. நானும் அதான்ப்பா நினைக்கிறேன். ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் விரும்பிய வாழ்க்கையை கல்யாணம் முடிக்காங்க. இவங்க வீட்டையும் அவங்க வீட்டையும் அம்மா ஆயிரம் குறை பேசுவாங்க. காரணம் என் மருமக பெரிய பணக்காரி, நான் கொண்டு வந்த மருமக மலேசியாக்காரி அப்படின்னு பேசுவாங்க. நான் என்ன சொல்கிறேன், அவங்க மனசு கஷ்டப்பட்டுக்கூடாதப்பா, வாழ்க்கை இப்போ தான் ஆரம்பிக்காங்க அப்படிங்கிறாங்க. கல்யாணத்துக்கு விஜயா வர வேண்டாம்னு சொல்லிடுவோம் அப்படிங்கிறாங்க. உடனே விஜயா போனோம்னு வராங்க. ஏங்க அந்த கல்யாணத்துக்கு நான் வந்து சேரீ நல்ல விலை கூட்டினதை கட்டணும்ல அப்படிங்கிறாங்க. நீ ஏன் கல்யாணத்துக்கு வரணும்னு தானே இரு, வாரவங்ககிட்டே நீ மனசு கஷ்டப்படுற மாதிரி பேசுத, அங்கே நீ கண்டிப்பாக ஏதாவது தான் பேசுவ அப்படிங்கிறாங்க. என்னங்க அப்போ நான் வரக்கூடாதுன்னு உங்கள் ஃப்ரெண்டு உங்கள்கிட்ட சொல்லிட்டு போயிட்டாரா அப்படிங்கிறாங்க. சொல்லலை அப்படிங்கிறாங்க. அப்போ எதுக்கு நீங்கள் சொல்கிறீங்க? நான் வந்து சேலை நல்லா எடுக்கணும், எனக்கு ஒரு இருபதாயிரரூவா வேணும் அப்படிங்கிறாங்க. ஏன் அப்படிங்கிறாங்க. இல்லைங்க கல்யாணத்துக்கு வரதா இருந்தால் நான் பட்டு சேலைலாம் கட்டணும்ல அப்படிங்கிறாங்க. உடனே முத்து சிரிக்கிறாரு. நீ ஏன்டா சிரிக்கிற அப்படிங்கிறாங்க. கல்யாண பொண்ணுக்கு தான் இருபதாயிரம் முப்பதாயிரம்னு சொல்லி முகூர்த்த பட்டு எடுப்பாங்க, தாலி கட்டுறதுக்கு பட்டு எடுப்பாங்க. எங்கள் அம்மாவே கேட்குறாங்களே வயசான காலத்தில் அப்படிங்கிறாங்க. எனக்கு ஒன்றும் வயசாகலடா அப்படின்ட்டு ரோகிணி சொல்கிறாங்க. ஆண்டி என்கிட்ட ஒரு இருபதாயிரரூவா இருக்குது, நீங்கள் ஜவுளி எடுத்துக்கோங்க அப்படிங்கிறாங்க. உடனே சால்ராவுக்கு இதே இல்லை போல் அப்படின்ட்டு இருக்கும்போது முத்து, எங்கள் ஆண்டிக்கு நான் கொடுக்குறேன், உங்களுக்கு உங்கள் அம்மாவை கொடுக்குறதுக்கு பணம் இல்லைல்ல, அமைதியாக இருங்க அப்படிங்கிறாங்க. உடனே விஜயா சொல்கிறாங்க, ரோகிணி உன்ன மாதிரி அவன் லட்சத்தில் சம்பாதிக்கல, அவன் சாதாரண டிரைவருமா, நீ சொந்த பார்லர் ஓனரு, நீ பெரிய கோடீஸ்வரி, உன் புருஷன் பெரிய பிஸ்னஸ்மேன், உங்கள் லெவலே லெவல் தான் அப்படிங்கும்போது மனோஜ் பார்க்குறாரு. இந்த இருபதாயிரத்தை அம்மா கொடுத்துருக்க கூடாது தான், இருந்தாலும் இந்த பில்டப் போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு, டேய் என் பொண்டாட்டிக்கு இருபதாயிரம்லாம் பெரிய மேட்ரு கிடையாது, நானே பெரிய பிஸ்னஸ் மேன், எனக்கு லட்சத்தில் எனக்கு மேட்ரு கிடையாது அப்படிங்கிறாங்க. ஓ அது மேட்ரு இல்லாமல் தான் முப்பது லட்ச ரூபாயை கதிருங்கிறவங்கள்ட்ட கொடுத்துட்டு அசால்ட்டாக இருக்கியா அப்படிங்கிறாங்க.
வந்து ஸ்டேஷனுக்கு போனால் என்ன பதிலும் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு நேராக ஸ்டேஷனுக்கு கால் பண்ணுறாங்க. சார் என்ன சார் நினச்சிட்ருக்கீங்க அப்படிங்கிறாங்க ரைட்டருக்கு. யாருப்பா நீ, என்ன விஷயம் அப்படிங்கிறாங்க. சார் நான் எத்தனை வாட்டி வந்து கேட்டு போயிருக்கேன், அன்றைக்கி பூரா வந்து இருந்தேன், இன்ஸ்பெக்டர் இல்லைன்ட்டீங்க, இப்போ எப்போ தான் அவர் வருவார், எப்போ தான் கண்டுபிடிப்பீங்க அப்படிங்கிறாங்க. நீ வந்து எங்களை கேட்டு பணத்தை கொடுக்கல, என்ன நான் கொடுக்கவும் சொல்லலை, என்கிட்ட உன் அதிகாரத்தில் பேசாத, கண்டுபிடிச்சா தான் தர முடியும், இல்லையா உன் பணம் போக்குதான் அப்படிங்கிறாங்க. சார் இப்படிலாம் இருந்தீங்கன்னா நான் சும்மா விட மாட்டேன் அப்படிங்கிறாங்க. நீ நீ இப்படி வந்து ஃபோன் பண்ணி ஒரி பண்ணணும்னா நான் உன்னையும் சும்மா விட மாட்டேன், வீட்டில் வந்து வெளுத்து போடுவேன், ஃபோனை வை அப்படிங்கிறாங்க. ஃபோனை வச்சிடுறாங்க. என்ன மனோஜ் என்னாச்சு, என்னமோ கத்தி பேசுறீங்களே என்ன அப்படிங்கிறாங்க. ஸ்டேஷனுக்கு தான் ஃபோன் பண்ணி பேசுகிறேன், அவங்க வந்து வீட்டில் வந்து வெளுத்துருவாங்க அப்படிங்கிறாங்க. இது ரொம்ப ஓவராக இருக்குது அப்படிங்கும்போது, ரோஹிணி நான் சொல்லுதுன்னு தப்பாக நினச்சிக்காத, அந்த முத்து படிக்கலைனாலும் ஏதோ ஒரு வகையில் அந்த கதிரை கண்டுபிடிச்சிருந்தேன், பணத்தை வாங்கிடுறேன்னு சொன்னான். நீ என்ன சொன்ன, எனக்கு தெரிஞ்சவங்க இருக்காங்க, அவங்க மூலமாக மூவ் பண்ணியிருந்தேன் அப்படின்னு. இப்போ வரைக்கும் தகவல் இல்லை, என்னதான் ஆச்சு அப்படிங்கிறாங்க. நான் கேட்குறேன் மனோஜ் அப்படின்னு சொல்லிட்டு சிட்டிக்கு கால் பண்ணி, சிட்டி அந்த கதிர் விஷயம் என்னாச்சு அப்படிங்கிறாங்க. நானும் விசாரிச்சுட்டு தான் இருக்கேன், அந்த கதிர் எங்கே போனான் ஏது போனான்னு ஒன்றும் தெரியலை அப்படிங்கிறாங்க. சிட்டி நீங்கள் இப்படியே இருந்துருந்தீங்கன்னா எப்படி அப்படிங்கிறாங்க. இங்கே பாருங்கள் ரோஹிணி, அஞ்சு காசு நான் உங்கள்கிட்ட வாங்கலை, வாங்கி தந்த பிறகு தான் நான் அறுபதாயிரரூவா கேட்டிருக்கேன், வாங்கி வந்தால் உங்களுக்கு நான் தகவல் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. இவங்களை நம்பி பிரயோஜனம் இல்லை போல் அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் நான் ஒரு ஆள்கிட்ட சொன்னேன், முதல்ல பில்டப்பாக வாங்கி தந்துடுவோம் அப்படி இப்படின்னு சொன்னார். இப்போ அவரும் தன்னம்பிக்கையாக பேசலை, நம்ம என்ன பண்ண போகிறோன்னு ஒன்றும் புரியல அப்படிங்கிறாங்க. ரோஹிணி நீ உங்கள் சொந்தக்கார்ட்டையும் வாங்கி தர மாட்ற, உங்கள் மாமாட்டையும் ஃபோன் பேசி கொடுக்க மாட்ற, நான் என்ன தான் பண்ணேன்னு எனக்கு தெரில அப்படிங்கும்போது மனோஜ் நீங்கள் நேராக ஃபர்னிச்சர் கடைக்கு போங்க, நேரம் ஆயிடுச்சு அப்படிங்கிறாங்க. இங்கே ஃபர்னிச்சர் கடைக்கு போயிருந்தாங்க. இப்போ ஃபர்னிச்சர் கடையில் உட்காந்துருக்காங்க, வருமானமே இல்லை, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் பரசங்கள் வீட்டில் பணமாகவே முப்பது லட்ச ரூபா இருக்குண்ணே, அந்த முப்பது லட்ச ரூபா வந்தால் நம்மளுக்கு எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆயிரும், கடனை பூரா அடைச்சிட்டு நம்ம பாட்டுல நம்ம தொழில் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அப்போ கடன்காரங்க ஒரு பத்து பேர் வந்து நிற்காங்க. என்ன சார் மனோஜ் எப்படி இருக்கீங்க அப்படிங்கிறாங்க. நல்லா இருக்கேன் அப்படிங்கிறாங்க. நீங்கள் தான் நல்லா இருப்பீங்களே, எங்ககிட்ட பணத்தை நீங்கள் வாங்கி நீங்கள் நல்லா இல்லாமல் இருப்பீங்க, நாங்கள் தான் ரொம்ப லோ லோன் போட்டுட்ருக்கோம், எங்களுக்கு வந்து பணம் வேணும் அப்படிங்கிறாங்க. நான் வச்சுக்கிட்டா வஞ்சனை பண்ணுறேன், என்கிட்ட பணம் இல்லை, வந்தால் தான் தர முடியும் அப்படிங்கிறாங்க. எப்போ வரும் அப்படிங்கிறாங்க. வரும்போது வரும் அப்படிங்கிறாங்க. என்னையா நக்கல் பேச்சு பேசிகிட்டு இருக்க, பணம் எங்களுக்கு உடனே வேணும் அப்படிங்கிறாங்க. உடனே முப்பது லட்ச ரூபா தருது மாதிரி இருந்தால் நான் எதுக்கு உங்கள்கிட்ட வந்து டெபாசிட் அமௌண்ட்னு வாங்கிட்டு இன்றைக்கி வரைக்கும் ஏமாற்றிட்டு இருக்கேன், பணம் கிடையாது போயிட்டு வாங்க அப்படிங்கிறாங்க. யோ நீ கடன் நடத்திக்கிட்டு இருப்ப, நாங்கள் கடன்காரன் ஆயிடுமோ அப்படிங்கிறாங்க. வியாபாரமே இல்லாமல் தான் உட்காந்துட்ருக்கேன், பேசாமல் என் பக்கத்தில் உட்காந்து பாருங்கள், என் லட்சணம் தெரியும் அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் எனக்கு தெரியாது, எங்களுக்கு தெரியாது அப்படிங்கிறாங்க எல்லோரும். பணத்தை தாரேன், இல்லைன்னா நாங்கள் இந்த கடையை ஏலம் போட்டு நாங்கள் எங்களுக்கு வர வேண்டிய கடனை எடுத்துக்குவோம், இந்த கட்டடம் எப்படியும் நாற்பது லட்ச ரூபாய்க்கு மேலே போயிடும், சரி ஏலம்னு வரும்போது முப்பது லட்ச ரூபாய் கண்டிப்பாக இது விற்கும், நாங்கள் எடுத்துப்போம் அப்படிங்கிறாங்க. யோ முதல்ல எல்லோரும் வெளியே போங்கய்யா அப்படி இப்படிங்கிறாங்க. போக முடியாது அப்படின்னு சொல்லி அவங்களுக்குள்ளே தள்ளுமுள்ளாகுது. அந்த ஆள் அதில் இருக்க ஒரு ஆள் மனோஜ் நான் வாங்க வாங்கியிருந்தார். மேலே கை வச்சிட்டிங்க பணம் தர முடியாது, பணம் தர முடியாதா, எங்கே பணத்தை வாங்கி வாங்கி தர முடியாதான். நாங்கள் சந்தோஷ் சார்ட்ட போனால் என்னன்னு தெரியுமில்ல, உன் டீலர்ஷிப்பும் கேன்சல் ஆயிரும், என்ன அது போக இந்த க நாங்கள் ஏதாவது பண்ண போனால் அந்த கடையும் ஏலம் போட்டு எடுக்க வேண்டியிருக்கும், பார்த்துக்கோ அப்படிங்கிறாங்க. ஆகா டீலர்ஷிப்பும் போய் இந்த கடையும் போயிடக்கூடாது, முப்பது லட்ச ரூபா நமக்கு எப்படியாவது வேணுமேனு யோசிச்சுட்டு இருக்கும்போது நான் எப்படியாவது உங்களுக்கு ரெண்டு நாளில் தரேன் அப்படிங்கிறாங்க. ரெண்டு நாளில் நீங்கள் தரல அப்படின்னா மூணாவது நாள் இந்த கடை ஏலம் போயிடும். அதுக்கப்புறம் நாங்கள் எல்லாருமே சந்தோஷ் சார் தான் நிற்போம், எங்கள் பணம் வேணாலும் ஒன்றும் சும்மா விட மாட்டோம் அப்படிங்கிறாங்க. உடனே அப்போ இவர் ரொம்ப தலைவலியில் இருக்கார். அப்போ ஒரு டீ கடையில் போய் டீ குடிச்சிட்டு இருக்கார். அப்போ நினைக்காரு, இனிமேல் போட்டு நம்ம இப்படி இருந்தால் சரி வராது, ஒன்று ரோகிணி வீட்டில் நெருக்கடி பண்ணி உடனே பணம் வாங்கணும், இல்லைன்னா என்ன பண்ணலாம் அப்படிங்கும்போது ரைட்டு பரசங்கிள் வீட்டில் அந்த ஆன்ட்டிக்கு வந்து கண்ணில் முழிக்க முடியாது. பரசங்கிள் பத்திரிக்கை கொடுக்க வெளியே போகிறோம் அலைகிறாங்க. பரசங்கிளோட பொண்ணு காலையில் சமையல் படிக்கிறதுக்கு போச்சுன்னா நைட்டு ஏழு மணிக்கு தான் வருதுன்னு சொன்னாங்க. முத்து மீனாவும் அவங்க வேலை செய்யக்கூடிய வேலைக்கு பணம் வேண்டாம், நாங்களே பார்த்துக்குறோம், கடைசியாக வாங்கிட்டு வாங்கிடுதான்ட்டாங்க. அப்போ அந்த முப்பது லட்ச ரூபாயும் அவங்க வீட்டு பீரோவில் தான் இருக்கணும், வீட்டு வாசல் திறந்து கிடக்கணும் பரசங்கிளே சொல்லிட்டாங்க. நம்மளே போவோம், போய் நைஸாக பீரோ சாவி அதிலே தான் இருக்கும், திறந்து எடுத்துட வேண்டியதான், என்ன பண்ணலாம் அப்படின்னு நினைக்காங்க. அப்போ நம்ம கார்லேயே போனால் நம்ம மாட்டிப்போமே அப்படின்னு சொல்லி யார் நம்பரோ நெட்டில் எடுக்காங்க. எடுத்து அதே நம்பரை வந்து ஒரு இது கடையில் போய் ஸ்டிக்கர் அடிக்கணுங்காங்க, ஸ்டிக்கரை எடுக்கணுங்காங்க. அப்போ ஸ்டிக்கர் எடுத்து அதில் வந்து ஒட்டுறாங்க. ஒட்டிட்டு நேராக வந்து பரசங்கிள் வீட்டுக்கு போகிறாங்க. கேமரா இருக்கான்னு பார்க்குறாங்க. சரி கேமரா இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு மாஸ்க்கை போட்டுக்கிறாங்க. போயிட்டு ஷூவை கலத்திட்டு நைஸாக சாக்ஸிலே ஊனி ஊனி நடந்து போகிறாங்க. அப்போ யாரோ ஒரு ஆள் உள்ளே வந்த மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு யார் யார் அப்படின்னு சொல்லி பரசங்கிளோட ஒய்ஃப் கேட்குறாங்க. எங்கே மனோஜ் மூச்சே விடாமல் பீரோல்கிட்ட போய் நைஸாக பீரோவை திறந்து முப்பது லட்ச ரூபாய் ஒரு பேக்கில் எடுத்து வைக்காங்க. எடுக்கும்போதே நல்ல கை உரெல்லாம் போட்டுக்கிறாங்க. சரி ரேகை கீழே வராது, நம்ம மாட்ட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பணத்தை எடுத்து காரில் கொண்டு வைக்காங்க. அப்போவும் நினைக்காங்க கார் நம்பரை யார் பார்த்தாலும் இது வண்டி யார் வண்டின்னே போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு நேராக போயிடுறாங்க. எப்படியா இருக்குது. இங்கே அங்கேருந்து கடையில் இருந்துட்டு எல்லாருக்கும் ஃபோன் அடிக்கிறாங்க, கடன்காரங்களுக்கு எல்லாருக்கும். நாளை காலையில் எல்லோரும் கடைக்கு வரீங்க, பணத்தை வாங்கிட்டு போயிட்டே இருக்கீங்க அப்படிங்கிறாங்க. மறுநாள் காலைல விடியுது, எல்லாருக்குமே பணம் செட்டில் பண்ணிடுறாங்க. அங்கே பரச அங்கிள் வந்து பத்திரிக்கை கொடுக்க வேலையிலே இருக்காங்க. உள்ளே பணம் இருக்கா வைக்கான்னு சொல்லி அவங்க பார்க்கவே இல்லை. ஏன்னா மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க இவங்ககிட்ட பணமோ காசோ எதுவும் எதிர்பார்க்கல, அவங்க வேலை அவங்க நடந்துகிட்ருக்கு. முத்து மீனாவும் அவங்க வேலையை பார்க்குறாங்க. அதனால் பணம் எங்கே போச்சு எது போச்சுன்னே தெரியல. அப்போ கல்யாண நாள் அன்னைக்கு பரச அங்கிள் வந்து சரி ரைட்டு, எப்படியும் கல்யாண மண்டபத்தில் பணம் தேவைப்படும், பணத்தை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பணத்தை பார்க்குறாங்க. பணம் இல்லை. இனி என்ன நடக்கும் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். நம்ம சேனலை நீங்கள் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.